நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ATTAKAASA தமிழ் channel.
அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழ்நாடு தமிழ்ச்சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில முதல் மாநாட்டில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நல்ல தொடக்கத்தின் திருநாளாக இன்றைய நாளை பார்க்கிறேன். இன்று முழு நாள் எழுதுகிற, பேசுகிற, பாடுகிற பல ஆற்றல் இருக்காங்க. இதெல்லாம் கூட ஒரு திறமைனா, ஒருத்தர் பாடினா ஒருத்தர் வாயாலே இசையமைக்கிறாரு. உண்மையில ஏதாவது இசைக்கருவியை சின்ன வயசுல முழுங்கிட்டாரோன்னு எனக்கெல்லாம் சந்தேகம் வந்துருச்சு. உண்மையில அது ஒரு பெருமை தான். யோசிச்சு பாருங்களேன், பாடுவது இசைப்பது என்பது வரை எனக்கு திடீர்னு யார் இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது செல்போன்ல இருந்து போட்டுட்டாங்கன்னு பார்த்தா ஐயாவை பாடுங்க நான் தான் சொல்றேன். உண்மையில அவருக்கு எனக்கு பாடுவார்னு தெரியாது காளிதாஸ் ஐயாவுக்கு. ஏன்னா எல்லாரிடமும் எல்லா திறமைகளும் இருக்கு. அதை நாம் அடையாளப்படுத்திக் கொள்கிறோமா கண்டுகொள்கிறோமானா அதுதான் இல்லை. உலகில் உள்ள எல்லா மொழிகளும் சிறந்த மொழி, அவங்கவுங்க தாய்மொழி அவங்களுக்கு சிறந்தது. ஆனால் உலகில் உள்ள மனிதர்கள் எல்லாம் அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்க, தமிழன் மட்டும்தான் உலகில் உள்ள மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழ் மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நமக்குள்ள பெருமை. இந்த பெருமை நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? 2500 ஆண்டு பழமையான மொழி, சரிதான். ஆனா இங்க இந்த அரங்கத்தை பாக்குறேன், கிட்டத்தட்ட நான் உட்பட எல்லாமே எபோ 40 அப்படித்தானே இருக்கும். அது ஒன்றும் குறைவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மொழி செடியும் இந்த மொழியின் அழகும் தமிழின் பெருமையும் அறிந்தவர்கள் நீங்கள். ஆனா நம்ம குழந்தைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? எப்படி இருக்காங்க? கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்களேன். தமிழ்ல பேசுறாங்களா? தமிழ் பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களா? அவங்களோட பயிற்று மொழி என்னவா இருக்குன்னா உண்மையில் வருத்தப்பட வேண்டியிருக்கு. நமது பாரத திருநாட்டில் 1786 மொழிகள் இருக்கு. 1786 மொழிகள். ஐக்கிய நாடுகள் சபை ஒரு கணக்கெடுத்து சொல்லியிருக்காங்க, இதில் 35% மொழிகள் அழிந்துவிடும் நிலையில் இருக்கிறது. அழிந்துவிடும் நிலைகள். ஐயோ, தமிழுக்கு அப்படி ஆபத்தா? இல்ல, தமிழை ஒருபோதும் அழிக்க முடியாது என்பதுதான் நமது மொழிக்கான சிறப்பு. ஆனா என்ன பண்ணணும்? இக்கால சூழலுக்கேற்ப மொழியை வளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அது என்ன வளப்படுத்தணும்னா புதிய புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். நாடக உலகின் தந்தை என்று போற்றப்படுகிற சாக்ரட்டிஸ் அவர் வாழ்நாளில் 124 புதிய சொற்களை கண்டுபிடிச்சார். புதிய சொற்களை. மகாகவி பாரதி 22 புதிய சொற்கள். புதிய சொற்கள்லாம் இருக்கிறது ஏற்கனவே தமிழ்ல இருக்கிறதா அதை புதுப்பித்து தருவது. பாரதியோட வசன கவிதையில பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை வரும், தீ இனிதுன்னு இருக்கும். தீ இனிது, எவ்வளவு அழகான சொல் பாருங்க. நம்ம நெருப்புனா சுடும் இப்படித்தானே சொல்லுவோம். ஒரு சொல்லை புதுப்பிப்பது என்பது அதுதான் மொழிக்கு செய்ய வேண்டிய பெருமை. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடமை இருக்கிறது. குறைந்தபட்சம் நம் வீடுகளில் நம் குழந்தைகளோடு தமிழில் பேசுவது நடக்கணும். இன்னைக்கு நடக்கல. நம்ம குழந்தைங்க என்ன பண்றாங்க? காலையில எந்திரிச்சோன்னா பிரஷ் பண்ணி, பேஸ்ட் பண்ணி, டிஃபன் பண்ணி, ட்ரெஸ் பண்ணி, பண்ணி தமிழ் பேசிக்கிட்டு இருக்கான். பண்ணி தமிழ் பண்ணி பண்ணி தான் ஏதாவது, அதாவது தமிழ் சொற்கள் என்பது இடை சொற்களாக தான் இருக்குது. அதனாலதான் புதுவையை சேர்ந்த கவிஞர் தமிழ் நெஞ்சன் எழுதினாரு, hello mic testing 1 2 3 Tamil தாய் வாழ்த்து. இது ஒரு கவிதை. இதுல தமிழ் தாய் வாழ்த்துங்கிறது மட்டும்தான் தமிழ்ல இருக்கு. மத்த எல்லாமே ஆங்கில சொல். அது நமக்கு தப்பா கூட தெரியல. இங்க நிறைய பேர் இருக்க, நான் அழைப்புதல நான் முழுமையா பார்க்கல. முன்னெழுத்து வந்து எல்லாரும் ஆங்கிலத்துல போறோம்ல, அதை விட அவமானம் எதுவும் கிடையாதுங்க.
தமிழர் தந்தை என்று போற்றப்படுகிற சீபா ஆதித்தனார் உலகம் முழுக்க சுத்தி வந்த தமிழர். அவர் சொன்னாரு, பெண்கள்லாம் இருக்கீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இல்ல அவர் சொன்னதை சொல்றேன். ஒரு கூட்டத்துல சொன்னாரு, உலகத்துல உள்ளவனுக்கெல்லாம் ஒரு அப்பன் தான், தமிழனுக்கு மட்டும் தான் ரெண்டு அப்பம் அப்படின்னாரு. எல்லாரும் கோவம் ஆயிட்டாங்க தமிழறிஞர்கள், என்ன பெரிய மனுஷன் எப்படி பேசுற? உண்மைதான் நான் சொல்றேன். எல்லாரும் என்ன பண்றீங்க, பேரை முன்னெழுத்து ஆங்கிலத்துல போடுறீங்க. இப்ப என்னோட பேர் மு முருகேசனா, மு முருகேசன் தமிழ்ல போடலாம். எம் போட்டுட்டு முருகேசன் போட்டேன்னு வச்சுக்கோங்க, அது என்னங்க அது? இது உங்களுக்கு தப்பா தெரியல, இப்படி எழுதி பாருங்களேன். மூங்கிறத தமிழ்ல போட்டுட்டு முருகேசுங்கிற இங்கிலீஷ்ல எழுதுறீங்களா, ஐயா அது பார்க்கவா நல்லாவா இருக்கு அப்படிங்கிறோம்ல. இதுதாங்க நம்ம பண்ற தப்பு. முன்னெழுத்து எழுதும் போது தாய் தமிழிலேயே எழுத வேண்டும். எத்தனை வீடுகள் எழுதுறோம், எத்தனை பிள்ளைகள் எழுதுறோம்? யாருமே எழுதுறது இல்ல. தமிழில் கையெழுத்து போட வேண்டும் என்கிற அரசின் சுற்றறிக்கை கூட ஆங்கிலத்துல தான் வருது. விளங்குங்கிறீங்க. இதுதான் நம்மளுடைய உள்ள பிரச்சனை. அதனாலதான் சொன்னா தமிழர் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர் கொண்டு குணம் உண்டுன்னா நமக்கு ஒரு குணம் நம்மளால சேர்க்கவே முடியாது. அதனாலதான் நான் அந்த தமிழ்ச்சங்கங்களின் கூட்டமைப்பை சேர்க்கிறது என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASAM தமிழ் channel.
தந்தை பெரியார் தான் சொன்னாரு, ரெண்டு படைப்பாளிகள் ஒரு இடத்துல சேர்ந்தா அங்க ஒரு காவல் நிலையம் வேணும்னாரு. அவர் எப்பவுமே எல்லாத்தையும் கொஞ்சம் வில்லங்கமா தான் பேசுவாரு. ஆனா இதுல பெரிய உண்மை இருக்கு. ஆனா நம்மளால ரெண்டு பேரும் சேர்ந்தா சேர மாட்டான். சேர மாட்டேன்னா என்ன, கருத்து முரண்பாடுகளை சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். சில இலக்கிய அமைப்புகள் தொடக்க விழாவுக்கு போவோம். போயிட்டு வந்து 3 மாசம் கேட்டா தலைவர் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருப்பாரு, செயலாளர் ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பாரு, பொருளாளர் ஒண்ணு. நடக்குதா இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள் தான், பொறுத்து போகணும். தமிழுக்காக தான், இது யாருக்காகவும் இல்ல. இங்க இருக்காங்க ஐயா பொன்சந்திரன் ஐயா இருக்காங்க, காளிதாஸ் இருக்காங்க, வானரசன், எல்லாரும் என்ன, நாம் எல்லோரையும் தமிழ் என்கிற ஒற்றை சொல் இணைத்திருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நிறைவு பெறேன். ஏன்னா நீங்க எல்லாம் பசித்திருக்கவன் கையில் காதில் தத்துவம் சொல்லாதேம்பாங்க. ஊருக்கு கிளம்புற அவசரத்துல கவிதை சொல்லாதுங்கிறது என்னோட பழமொழி. அதனால நான் ரொம்ப நேரம் சொல்லல. ஒரு செய்தி, தமிழ் வந்து ஆழமான செறிவான ஒரு மொழி. உலகில் உள்ள எல்லாரும் கொண்டுக்கிறான், நம்ம ஏத்துக்கிறோமா? அதனாலதான் கவிஞர் கபிலன் எழுதினான், உலகத்தின் மூலைகளில் எல்லாம் தமிழ் இருக்கிறது, தமிழனின் மூளையில் மட்டும்தான் தமிழ் இல்லைனா. நடந்த உண்மை. ஒரு முறை விமானத்துல போயிட்டு இருக்காரு சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு. பக்கத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மத்திய அமைச்சர், பின்னாடி ரெண்டு பேரும் ஆங்கிலத்துல பேசிட்டு வந்திருக்கான். நேருவை பத்தி உங்களுக்கு தெரியும், எங்க படிச்சவர்னு. அவரு ஆங்கிலத்துல பெரிய புலமை வாய்ந்தவர். அவர் கேட்டார் பக்கத்துல இருந்த தமிழ்நாட்டு அமைச்சர்கிட்ட, பின்னாடி பார்த்தா ரெண்டு பேரும் இங்கிலீஷ்கார மாதிரி இல்ல, இந்தியன் மாதிரி தான் இருக்கான். ஆனா நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், ரொம்ப கேவலமா இங்கிலீஷ் பேசிட்டு வரானே, யார் அது அப்படின்னு கேட்டாராம். உடனே தமிழ்நாட்டு அமைச்சர், ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, அவன் எங்க நாட்டை சேர்ந்தவன், தமிழ்நாட்டுக்காரன், அவன் தாய்மொழி தமிழ், ஆனா எப்பவும் அதை பேச மாட்டான். வெளியிடங்களுக்கு ரெண்டு பேர் வந்தா ஹவாரியூன்னு கேட்கறதா நாகரிகம் நினைக்கிறவன், தப்பா எடுத்துக்காதீங்கன்னா அது நடந்த உண்மை. அப்படி தமிழில் பேசுவதை ஏதோ தரக்குறைவாகவும் ஆங்கிலத்தில் பேசுவதுதான் நாகரிகம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அன்பான தமிழ் நண்பர்களே, தமிழர்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கிரேக்க மொழியை தத்துவ மொழி என்கிறார்கள், லத்தீன் மொழியை காதல் மொழி என்கிறார்கள், சீன மொழியை பண்பாட்டு மொழி என்கிறார்கள், தமிழ் மொழியை மட்டும்தான் கவிதை மொழி என்று சொல்கிறார்கள்.
தமிழில் உள்ள ஒவ்வொரு சொல்லும் ஒரு கவிதை. ஆனா அந்த சொற்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்குமா? ஆங்கிலத்துல ரைஸ்னா சோறு, அதை இப்போ ஒயிட் ரைஸ் சில பேர் கேட்கறாங்க. அது என்ன இதுன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு அரிசி உருவான காலத்துல இருந்து வெள்ளையா தான் இருக்கு. ஒயிட் ரைஸ் கொடுங்கன்னு உட்காந்து நம்மளால சோறுன்னு கேட்க மாட்டேங்கிறான் பந்தியில உட்காந்துட்டு. அது அவமானம். ரைஸ் கொடுங்க, அதுல ஒயிட் ரைஸ் கொடுங்க, அப்படின்னா கலர் ரைஸ் எதுவும் இருக்கா இல்லையா? இல்ல. அப்படி வருவது. ஆனால் தமிழில் எவ்வளவு வளமான சொற்கள் இருக்கு. ஒரே ஒரு செய்தி, என்னோட நண்பர் ஒரு திரைப்பட இயக்குனர், ஒரு முறை அவருக்கு உதவி இயக்குநர்களை தேர்வு பண்ண ஒரு தேர்வு வச்சார். நானும் போயிருந்தேங்கய்யா. ஒரு 600 பேர் எல்லா இளைஞர்கள் வந்து கலந்துட்டாங்க. நம்ம ஆட்களுக்கு ஆர்வம் இருக்கிறத ஒழிய அந்த அளவுக்கு இந்த மொழியின் சிறப்பு தெரியாம இருக்காங்க. 600 பேர் வந்து ஒரு திருமண மன்றத்தில் உட்கார்ந்து ஒரு காட்சியை சொல்றாரு. ஒரு பொண்ணை ஒரு பையன் திருமணம் பண்ணிக்க விரும்புறான், காதல் பண்றான். அப்பா கிட்ட போய் தன்னோட காதல் சொல்லணும். இதுதான் காட்சி, எல்லாரும் எழுதுங்கன்னு கொடுத்துட்டாரு பேப்பரை. பார்த்தா நம்ம ஆளு உட்கார்ந்து அடிஷனல் பேப்பர் வாங்கி எழுதிக்கிட்டே இருக்கான். நமக்கு வாழ்க்கையில யாரை பிடிக்காதுன்னா பக்கத்துல உட்காந்து அடிஷனல் பேப்பர் கேட்கறான்ல, அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நம்ம ஒரு பக்கமே முடிச்சிருக்க மாட்டான். அவன் 16 பக்கம் முடிச்சிட்டு சார் அடிஷனல் பேப்பர் அப்படியே கொலை வெறி வரும் அவன் மேல. அது மாதிரி உட்காந்து ஒரு 60 பக்கம் எழுதுனான். எதுக்கு? ஒரு சினிமாவில் ஒரு காட்சிக்கு எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நண்பர் 2 பேரை தேர்வு பண்ணாரு, ரெண்டே ரெண்டு பேரை. அதுதான் இந்த மொழியோட சிறப்பு. யாரை தெரியுமா தேர்வு பண்ணாரு? இந்த 60 பக்கம் 10 பக்கம் 5 பக்கத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு 2 வரியில ஒருத்தர் எழுதியிருந்தான். 2 பேரு அவனை தேர்வு பண்ணார். நான் கேட்டேன், ஏங்கன்னு, மொழி தமிழ் மொழி செறிவான மொழிங்க, நிறைய பேச வேண்டாம், குறைவாக சொன்னாலே பொருளை உணர்த்தலாம் அப்படின்னு காட்டினார். படிச்சு பார்த்தோம் பாருங்க. உண்மையில் நான் தமிழன் என்பதில் பெருமை அடைந்தேன். ஒருத்தர் எழுதியிருந்தான், அப்பாட்ட போறான், காதலி இவ தான் கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிறான். அப்பா கேட்கிறாரு, அவளை பத்தி உனக்கு என்ன தெரியுங்கிறாரு. அவன் எழுதுறான், எனக்கு அவளை தெரியும், அவ்வளவுதான் தெரியும். நான் காதலிக்கிற பொண்ணு என்ன மதம், என்ன ஜாதி, வேலைக்கு போறாளா, வேலைக்கு எது இருக்கு, எனக்கு அவளை தெரியும், அவ்வளவுதான் தெரியும். இதான் செலக்ட் பண்ணிட்டாரு. இன்னொருத்தர் எழுதியிருந்தான், அவன் அதை விட பிரமாதமா எழுதியிருந்தான். காதலிக்கிறான்ல, அப்பா கேட்கறான்ல, எழுதி கொடுக்குறான். காதல் என்றால் என்ன? இஷ்டப்பட்ட இருவர் சேர்ந்து கஷ்டப்படுவதே காதல். இஷ்டப்பட்ட இருவர் சேர்ந்து கஷ்டப்படுவதே காதல். 2 பேரும் செலக்ட் பண்ணி இன்னைக்கு அடுத்து படம் பண்ண போறாங்க. ஏன் சொல்றேன்னா, அவ்வளவு செறிவான அழகான மொழி நமக்கு தாய்மொழியா கிடைத்திருப்பது நாம் பிறந்த பிறப்பின் பெருமை. இந்த பெருமையை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போயிருக்கோம்னா இல்லை. தயவு செய்து இங்க வந்திருக்கிற பெற்றோர்களா இருக்கிறதுனால ஒரே ஒரு செய்தி சொல்றேன். தமிழ் புத்தகங்களை வாங்கி படியுங்கள், உங்கள் குழந்தைகளையும் படிக்க சொல்லுங்கள். என் வீட்டில் 15,000 தமிழ் நூல்கள் இருக்கின்றன. எங்கள் வீட்டிலும் தொலைக்காட்சி பெட்டி இருக்கிறது. ஆனால் நாங்கள் படித்துக் கொண்டிருப்போம். எங்களை பார்த்தபடி ஊமையாக இருக்கும் தொலைக்காட்சி பெட்டி. தொலைக்காட்சியில் தேவையில்லாத நிகழ்ச்சிகளை பார்ப்பதை தவிருங்கள். அது நமக்கு கிடையவே கிடையாது. நாடகம் தானே, நாடகம்னா அதுதான் விஷம். அது நாடகம்லாம் நாடகம்னு பார்க்காதீங்க. நாடகம்லாம் பார்த்தீங்கன்னா விஷம் அதெல்லாம். ஏன்னா திரைப்பட நடிகை ராதிகா மிகப்பெரிய தொலைக்காட்சி தொடர் இயக்குனர். அவங்கள்ட்ட ஒரு முறை நான் ஒரு பத்திரிகையாளராக கேள்வி கேட்டேன், இவ்வளவு நாடகங்கள்ல நடிச்சிருக்கீங்க, இவ்வளவு சம்பாதிக்கிறீங்களே, நீங்க ஏன் நாடகம் பார்ப்பீங்களான்னு. அந்த அம்மா அழகா அரைகிற மாதிரி ஒரு சின்னதுமா சொன்னாங்க, அந்த முட்டாள் நிகழ்ச்சிகளை நான் பார்ப்பதில்லை. நான் அவங்களுக்கு தெரியுது முட்டாள்னு, பாக்குற நம்ம எல்லாம் முட்டாள்னு. இன்னைக்கு நாடகங்கள் வருது, அதுல என்னங்க வருது? இந்த அஞ்சு விஷயம் இல்லைன்னா தமிழ்நாட்டில் எந்த நாடகமும் கிடையாது. இந்த வசனம் இங்க வேணா பெண்கள் நிறைய இருக்கு. இப்ப ஆண்கள், பெண்கள் பரவாயில்ல, ஆண்கள் பாக்குறாங்க. ஒரு வங்கிக்கு போயிருக்க அன்னைக்கு லேசா ஒரு நாடகத்தோட காட்சி ஓடுது. என்னடா அது வங்கிக்குள்ள வந்திருக்கோம்னா ஒரு பேங்க்ல வேலை பார்க்குற ஒரு கிளர்க்கு கீழே அந்த இருக்கைக்கு கீழே வச்சுட்டு வால்யூம் கம்மியா வச்சுட்டு அப்படியே நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆண்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க நாடகத்தை. ஏன்னா அந்த காட்சி ஊடகங்கள் அவங்களை இருக்குது. 4-5 விஷயம் தான் திரும்ப திரும்ப வருது. ஒரு 4-5 நாடகங்களை நாங்க ஆய்வு பண்ணதுல ஒண்ணு கண்டுபிடிச்சோம். ஒரு நாடகத்துல வசனம், என் உயிரே போனாலும் அந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன், என் உயிரே போனாலும் இந்த வசனம் வருதா? இந்த 5 வசனம் இல்லைன்னா நாடகமே கிடையாது. ரெண்டாவது வசனம், கல்யாணமே ஆனாலும் முதல் இரவு நடக்க விட மாட்டேன், எப்படியாவது நிப்பாட்டிடுவேன். சரி, அதையும் மீறி அதுவும் நடந்துருது. என்ன கொலையே நடந்தாலும் சரி குழந்தை பிறக்க விட மாட்டேன், குழந்தைய மீறி பிறந்தாலும் அதை கொல்லாம விட மாட்டேன். இந்த 4 வசனத்தை வச்சுதான் சார் திரும்ப திரும்ப எனக்கு தெரிஞ்சு மாமியார்கள் கரண்டி வச்சு பார்த்திருந்தேன். ஏதாவது மாமியார் துப்பாக்கி வச்சு பார்த்திருக்கீங்களா? எல்லா நாடகத்திலும் வர்ற மாமியார் மிஷின் கண்ணை தவிர எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம அதை ரசிக்கிறோம். எவ்வளவு அவமானமா இருக்கு. அதனாலதான் சொல்றேன், நான் பெருமைக்காக சொல்லல, இங்க இருக்க நிறைய பெற்றோர்கள், தமிழ் பெற்றோர்கள் சொல்றேன், என் குழந்தைகள் அரசு பள்ளியில் படித்து இன்றைக்கு இந்திய குடிமைப்பணி தேர்வு என்கிற UPSC தேர்வில் அகில இந்திய அளவில் எனக்கு 3 மகராசிகள். ஐயா ராஜமாணிக்க ஐயா சொன்னார்ல 3 தேவதைகள்னு, எனக்கு 3 தேவதைகள். ஆனா 3 தேவதைகளை என் மனைவி வந்து குயிக் டெலிவரியில 2 பிரசவத்துல பெத்தாங்க. முதல் குழந்தை 1, அடுத்து ட்வின்ஸ். எனது பெரிய மகள் இன்றைக்கு இந்திய குடிமை பணி தேர்வில் IAS தேர்வு எழுதி IPS அதிகாரியாக பொறுப்புல இருக்காங்க. இரண்டாவது மகள் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் என்று சொல்லப்படுகிற அதே UPSC தேர்வில் தமிழக அளவில் முதலிடம் பெற்று இன்னைக்கு அவங்க முசோரியில ட்ரைனிங்ல இருக்காங்க. மூன்றாவது மகள் IAS pass பண்ணணும் என்கிற நம்பிக்கையோடு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னோட இணையர் அவங்களோட உட்கார்ந்து சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கனால நான் மட்டும் வந்தேன், அதுக்காக காரணத்தை சொல்றேன். அப்படி நம் வீட்டு குழந்தைகளையும் தமிழில் சிறந்த குழந்தைகளாக மாற்ற முடியும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற மதுரையைச் சேர்ந்த என் நண்பர் சு வெங்கடேசன் தலைநகர் டெல்லிக்கு போயிருக்கும் போது அங்க உள்ள செக்ரட்டரியேட்ல ஏதாவது ஒரு செக்ரட்டரி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருப்பாங்களா, ஏதாவது தமிழ்நாட்டுக்காக ஒரு திட்டம் வாங்கலாம்னு போன போது 68 செயலாளர்கள் இருக்காங்க. எங்க இந்திய திருநாட்டின் தலைநகர் புதுடெல்லியில் 68 செயலாளர்கள் துறை இருக்காங்க. ஆனால் ஒருவர் கூட தமிழ் இல்லை, ஒருவர் கூட தமிழ் இல்லை. அப்பதான் சொன்னா, தமிழ்நாட்டின் உயர் பதவிகளில் தமிழ் குழந்தைகள் வரும் தான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்கிற நம்பிக்கையில் தான் இந்திய குடிமைப்பணி தேர்வு என்கிற அந்த UPSC தேர்வில் என் குழந்தைகளின் கவனத்தை திருப்பினேன். அவர்கள் புத்தகம் படித்தார்கள், தமிழால் அறிவை வளர்த்துக் கொண்டார்கள். ஆகவே இன்றைக்கு உயர்ந்த இடத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆகவே நம் தமிழ் குழந்தைகளையும் சிறந்த குழந்தைகளாக, அறிவில் சிறந்த உயர்ந்த இடங்களுக்கு போகிற குழந்தைகளாக மாற்ற வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகளின் கவனத்தை UPSC என்று சொல்லப்படுகிற இந்திய குடிமைப்பணி தேர்வின் பக்கமாக திருத்துங்கள். அதற்கு ஏதாவது உதவி தேவை என்றால் நிச்சயம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொல்லி தமிழ்நாடு தமிழ்ச்சங்கங்களின் கூட்டமைப்பு தொடர வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி நிறைவாக மகாகவி ஈரோடு தமிழன்பன் சொன்ன ஒரு கவிதை வரிகளோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஒரு நாளைக்கு உன்னால் ஒரே ஒரு வரிதான் படிக்க முடியும் என்றால் ஆத்திச்சூடி படி.
ஒரு நாளைக்கு உன்னால் இரண்டே இரண்டு வரிதான் படிக்க முடியும் என்றால் திருக்குறள் படி. ஒரு நாளைக்கு உன்னால் மூன்று வரிதான் படிக்க முடியும் என்றால் ஹைக்கூ கவிதை படி. ஒரு நாளைக்கு உன்னால் நான்கு வரிதான் படிக்க முடியும் என்றால் நாலடியார் படி. எதுவுமே படிக்க முடியாது என்றால் எப்படி என்று கேட்டார். ஆனால் அப்படியல்ல, தமிழர்கள் படிப்பார்கள், படிப்படியாய் படித்து வாழ்வில் உயர்வார்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.